வாங்கப்பா, இப்போ நம்ம இந்த கொய்யா செடியை தான் பார்க்குறோம். இது ஃபஸ்ட்டு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன் வெறும் பூக்களோட. இப்போ எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். எப்படி கொத்து கொத்தாக பூக்கள் இருந்ததோ எல்லா பூக்களும் பிஞ்சுகளாக மாறி எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே அளவுகளோட நான் ஃபஸ்ட்டே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் செடிகளிலும் அடிங்க. அடிச்சிங்கன்னா இதே மாதிரி காய்களை நீங்களும் பறிக்கலாம். நம்ம வீட்டிலையும் நம்ம தோட்டத்துலேயும் இதே காய்களை, சின்ன செடி தான், இதில் எவ்வளோ காய்கள் இருக்குதுன்னு பாருங்கள். செடியும் பாருங்கள், எவ்வளோ சின்ன செடி தான், ஒரு அடி ரெண்டு அடி தான் இருக்கும். பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதை மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகளை உங்களுக்கு நான் சொல்லுவேன். வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா இந்த மாதிரி செடிகளை வாங்கி கொடுத்து அவங்கள நட சொல்லுங்கள். அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக வரும்.